Hi everybody, அனைத்து ஷோக்களும் ஹவுஸ்ஃபுல் ஆனதால் ஷோக்களை இன்க்ரீஸ் செய்யும் திரையரங்குகள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் டிக்கெட் விற்பனை ஸ்டார்ட் ஆனதும் அங்க திரையரங்கு உரிமையாளர்கள் சொல்றது என்னன்னா, அவங்களுடைய அந்த டிராஃபிக், அதாவது அந்த தியேட்டருடைய கெப்பாசிட்டி ஐநூறு பேர்னா ஆயிரம் பேர் போட்டி போட்டுக்கிட்டு டிக்கெட் புக் பண்றாங்க. அதனால அந்த சர்வர் என்ன ஆச்சுன்னா டிராஃபிக் ஆயிடுச்சு, அதாவது ஸ்டக் ஆயிடுச்சு, பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அப்படி ஒரு போட்டா போட்டி இங்க நடந்துட்டு இருக்கு தலைவருடைய படத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, ஓவர்சீஸ்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. கனடாவில் பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் வந்த இந்திய படங்களிலே அதிக வசூல் செய்த படம் வேட்டையன் அப்படின்ற ஒரு ரெக்கார்டை மேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் உலகம் முழுவதும் டிக்கெட் புக்கிங்ல விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல எல்லா திரையரங்க உரிமையாளர்களும் இப்போ ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, அதனால நாங்க எக்ஸ்ட்ரா ஷோஸ்களை இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னு இதை பாருங்க. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இணைச்சிருக்கேன். இதை பாருங்க, இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Vettaiyan one more premiere show added in Dublin அப்படின்னு போட்டு it's fast filling அப்படின்னு ஃபயரை அப்படியே தெருக்கி விட்டுருக்காங்க. பிராண்ட் ரஜினிகாந்த்னு போட்டு நிறைய அந்த பாருங்க, அப்படி அப்படி மகிழ்ச்சி கப்பெல்லாம் போட்டு தெருக்கி விட்டுருக்காங்க. சார்டம் மேட்டர்ஸ் அப்படின்னு அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் அவங்க போட்டிருக்காங்க. அதை இணைச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லா சினிமாஸ் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க ஷோஸ். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஹைதராபாத்லேயும் எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு. அதனால அவங்களும் நாங்கள் ஷோஸ் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே தெருக்கி விட்டுருக்காங்க. இது போல தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம் இப்படி ஒரு அதிசயம் அற்புதம். அதாவது எல்லாம் நிறைய ஸ்க்ரீன்ல ஓப்பன் பண்ணாலும் அந்த ஸ்க்ரீன் எல்லாம் புல்லாகி திருப்பி வந்து அவங்க ஆட் பண்றாங்கன்னா இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இதை பாருங்க, ஹைதராபாத்ல அவங்க ஸ்கிரீன்ஷாட்டே கொடுத்துருக்காங்க. எல்லா டிக்கெட்டும் ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு, அதனால நாங்க ஆட் பண்றோம் புதிய ஷோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லா உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்ல நான் இணைச்சிருக்கேன். யாரெல்லாம் இந்த படம் பூனி ஆகல, டிக்கெட் விற்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு பதிலடி இல்ல, செருப்பு சாணியால அடிச்சு சாணியால முக்கி அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது அதிரடியான. இதை பாருங்க, எல்லா டிக்கெட்டும் புக்காகி எல்லாம் ரெட்ல இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இது நம்ம தமிழ்நாட்டுல கிடையாதுங்க. இதை பாருங்க, அந்த பச்சை கலர் தெரிஞ்சு புதிய ஷோ ஆட் பண்ணுது, ஓகேங்களா. உடனே இங்க எல்லாம் தூக்கிட்டு வருவாங்க, அது பச்சை கலர் தெரியுது அப்படின்னு. <laughs> எல்லாம் அங்க வந்து எல்லாமே ரெட்டு தான் ஃபுல்லா. அங்க ஃபுல்லா ஆனதுனால இப்போ எல்லா திரையரங்களும் இப்போ ஸ்பெஷல் ஷோ, அதாவது எக்ஸ்ட்ரா ஷோ ஆட் பண்றாங்க. இந்த பாருங்க, இந்த லாஸ்ட் சினிமாஸ் இந்த அணிச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான் சாத்தியம். இப்போ விஜய் ரசிகர்களும் சரி, கோமாளி ரசிகர்களும் சரி, இப்போ எங்க பார்த்தாலும் போய் கீழே கமாண்ட்ல கத்தின்னு கிடக்குறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னாக்கா புக் my ஷோல எல்லாம் அப்பட்டமா வந்து போகுது. என்னென்ன எத்தனை நாள்ல என்னென்ன டிக்கெட்டு ஆன்லைன்ல புக் பண்றாங்க அப்படின்னு யாரையும் ஏமாத்த முடியாது. ஓகேங்களா? ஆஃப்லைன்ல இருக்கலாம், அது கொஞ்சம் போலதான் இருக்கும். ஆனா ஆன்லைன்ல பார்த்தா கரெக்டா தெரிஞ்சிடும். யாருமே இப்ப கூட போய் நீங்க அந்த ஹிஸ்டரியை பார்க்கலாம், எந்த ஒரு ஏமாற்றமும் கிடையாது. உண்மையை மட்டுமே அங்க பார்க்க முடியும். புக்கிங்ல இப்போ சும்மா மாஸ் காட்டிட்டு வர்றாரு வேட்டையன். அதாவது டிராபிக் ஃப்ரீ சேல்ஸ் பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் the வேர்ல்டுல கண்டிப்பா அது. அதுக்கப்புறம் வேட்டையன் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமான ஒரு விற்பனை நடந்துட்டு இருக்கு. அதனால இப்போ எல்லா திரைத்துறையினரும் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விமர்சகர்லாம் இருக்காங்கல்ல, அப்புறம் பத்திரிகையாளர்கள்லாம் இப்படியே வந்து ஃப்ரீ சேல்ஸ்லேயே இது ஐம்பது கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னாக்கா already one point five million free சேல்ஸ்ல அந்த வெளிநாடுகள்ல சும்மா பட்டையை கிளப்பிட்டாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த வேட்டையன் படம் இப்போ தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா கொட்டி கட்டி பறந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒன் ஹவர்ல அவர் கணக்குல டிக்கெட் புக் ஆகுதுங்க. அப்படி பல்க் பல்கா தூக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படிதான் இது போகுது அப்படின்னு எல்லாரும் இப்போ கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. அதாவது ஒன் ஹவர்ல பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கே அந்த மாதிரி டிக்கெட் ஒன் ஹவர்லங்க. இதெல்லாம் யாருக்குங்க சாத்தியம்? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஹிந்தியில ஹிந்தியில ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்க ஃபர்ஸ்ட் டேவை பாத்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் கே அடிச்சு தூக்கிட்டு இருக்காரு தலைவர். இதை அப்ப கொஞ்ச நேரத்திலே இதோ இங்க இணைச்சிருக்க பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமே சாத்தியம் அப்படின்றது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இருக்கான். எங்க நம்ம புக் my ஷோல அப்படின்றத அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு பல்க் பல்கா டிக்கெட்டை புக் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஆதாரத்தோட நான் இணைச்சிருக்கேன், நீங்க பாத்துக்கிட்டு. அது மட்டும் இல்லைங்க, இந்த விஜய் ரசிகர்களும் கோமாளி ரசிகர்களும் என்ன சொல்றாங்க, வேட்டையன் வந்து போனி ஆகல அப்படி இப்படின்னு. இப்போ தலைவன் சொந்தங்கள் இந்த இதை போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு நாள்ல எந்தெந்த படங்கள் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு அப்படின்னு டிக்கெட் விற்பனையை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் ரெண்டே நாள்ல பாத்தீங்கன்னாக்கா இங்க நூத்தி நாற்பது கே டிக்கெட்டு. இங்க கோர்ட்டு பாத்தீங்கன்னா ஒன்லி நைன்டி டூ கே, ஓகேங்களா? அதாவது தொண்ணூத்தி ரெண்டு கே தான். இங்க இந்தியன் டூ பாத்தீங்கன்னாக்கா எண்பத்தி எட்டு கே தான், ஓகேங்களா? இவங்க இந்த இந்த பிசுக்கோட்டை வச்சுக்கிட்டு இவங்க சொல்றாங்க இந்த வேட்டையன் படம் வந்து டிக்கெட் விற்பனை ஆகல அப்படின்னு. இப்போ தலைவரின் சொந்தங்கள் அவங்கள வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க சூப்பர் ஸ்டார் ரஜினி. அது மட்டும் இல்லைங்க, இப்போ மொத்தமா பாத்தீங்கன்னா முந்நூறு கேவை வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதோ இணைக்கிற பாருங்க, இதோ பாருங்க, டைம் டு டைம் கரெக்டா அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இங்க அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்க, இது ஃபிலிமி வியூ, இங்க பாருங்க, இதை இணைச்சிருக்காங்க.
அதாவது இது வந்து புக் my ஷோல இருந்து வந்ததை அவங்க எடுத்து இணைச்சிருக்காங்க பாருங்க. என்ன எத்தனை மணி, எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு டிக்கெட்டு பாருங்க, எவ்வளவு போயிருக்கு அப்படின்றத கரெக்டா அதை தெள்ள தெளிவா பதிவிட்டிருக்காங்க பாருங்க. டோட்டல் சிக்ஸ் ஏஎம்ல இருந்து இங்க பாத்தீங்கன்னா அதை பாருங்க, முந்நூறு கே டிக்கெட் இங்க பாருங்க, தெள்ள தெளிவா போட்டிருக்காங்களா? ஓகேங்களா? முந்நூறு கேக்கு மேல போயிட்டு அடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு வேட்டையன். ஓகே நண்பர்களே, இன்னும் என்னென்ன சாதனைகள்லாம் இங்க முறியடிக்க போகுது, என்னென்ன சாதனைகள்லாம் பிரேக் பண்ண போகுது, இல்ல என்னென்ன சாதனைகள்லாம் அவர் மேக் பண்ண போறாரு அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் புதிய சாதனை பாருங்களேன். ஹையஸ்ட் பிரீமியர் சேல் அங்க பாத்தீங்கன்னா இந்தியன் மூவி இந்த கன்னடாவில் அதிகமான வசூல் செஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புக் my ஷோவில் பாத்தீங்கன்னா முந்நூறு கே டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் அவுட் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இங்க ஒன் பாயிண்ட் டூ குரோர், அதாவது இப்போ இது வந்து முதல் நாள்ல மட்டும், தமிழ்நாட்டுல இல்ல சென்னையில முதல் நாள்ல மட்டும் அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு சாதனைங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல பத்து கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா one point two million dollar முன்னாடி சொல்லியிருந்தோம், இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் மேல போயிடுச்சு. ஓகேங்களா, ஓவர்சீஸ்ல. இதெல்லாம் வந்து ரெக்கார்டுங்க. இது வந்து என்னன்னா ஃப்ரீ சேல்ஸ், இந்த மாதிரி எந்த படத்துக்கும் நடந்தது கிடையாது அப்படின்றது. இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் மேக்கரால் தான் முடியும். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுங்க. என்னென்ன என்ன ரெண்டு நாள் இருக்கு, என்னென்ன ரெக்கார்டுகளை இங்க மேக் பண்ண போறார் அப்படின்றத வெயிட் பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அடுத்தடுத்த சூப்பரான அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. முக்கியமா இந்த அப்டேட்டுகள்ல உங்களுக்கு பிடிச்ச அப்டேட் எது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சூப்பரான அப்டேட்டை எல்லா ரசிகர்களுக்கும் கொண்டு போய் சேருங்க, தெரிஞ்சுக்கிட்டு. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.